வணக்கம். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா? இப்ப அமெரிக்கான்னு சொன்னா சுதந்திர தேவி சிலை ஞாபகம் வரும். நம்ம இந்தியாவுக்கு தாஜ்மஹால் மாதிரி. அப்படி நம்ம யோக மரபுல ஒரு சக்தி இருக்கு, குண்டலினி சக்தின்னு சொல்றோம். அந்த சக்திக்கு நம்ம சித்தர்கள் கொடுத்த ஒரு முக்கியமான அடையாளம் அதுதான் பாம்பு. ஏன் பாம்பு? இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சித்தர்கள் ஏன் குண்டலினிக்கு பாம்போட அடையாளத்தை கொடுத்தாங்க? அதுலயும் குறிப்பா தம் வாலை தானே கடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பாம்பு, அந்த ஊரோபோரஸ்ங்கிற உருவம், அதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்குன்னு அலச போறோம். இதுக்கு நம்ம ஆதாரமா எடுத்துக்கிட்டது பிரபஞ்ச தியான மையம் JOCங்கிற யூடியூப் சேனல்ல வந்த ஒரு காணொளியில உள்ள தகவல்கள். வாங்க பார்க்கலாம்.
ஆமா, இந்த பாம்பு சின்னம் பார்க்க சாதாரணமா தோணலாம். ஆனா இதுக்குள்ள மனிதனோட விழிப்புணர்வு நிலை பத்தியும் மனசோட அந்த சிக்கலான இயல்பு பத்தியும் ரொம்ப ஆழமான உண்மைகள் இருக்கு. சொல்லப்போனா ஒரு சாதாரண அன்றாட வாழ்க்கையில சிக்கிக்கிற மனிதனுக்கும் ஒரு ஞான நிலை அடைஞ்சவருக்கும் உள்ள அந்த அடிப்படை வித்தியாசத்தை இது காட்டுது.
சரி, இந்த அடையாளங்கள் பத்தி முதல்ல சொன்னீங்க. இப்போ ஒரு விஷயத்துக்கு அடையாளம் கொடுக்கறோம்னா அதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கணும்ல. இப்ப சில நாடுகளுக்கு சிங்கம் வலிமைக்கு அடையாளம், ஆந்தைய அறிவுக்கு அடையாளமா சொல்றாங்க. நம்ம சித்தர்கள் குண்டலினி மாதிரி ஒரு பெரிய சக்திக்கு ஏன் குறிப்பா இந்த பாம்பை தேர்ந்தெடுத்தாங்க? எத்தனையோ சக்தி வாய்ந்த மிருகங்கள்லாம் இருக்குதே, சிங்கம், புலி, யானைன்னு. பாம்பு கிட்ட அப்படி என்ன ஒரு விசேஷம்? அந்த பாம்போட உருவம், அதுவும் சில குறிப்பிட்ட வடிவங்கள்ல, அது எப்படி குண்டலினி சக்தியோட நிலைகளை குறிக்குது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சித்தர்கள் எதையுமே ஒரு காரணம் இல்லாம செய்ய மாட்டாங்க. குண்டலினியோட அந்த இயல்பை ரொம்ப துல்லியமா காட்டக்கூடிய தன்மை பாம்புகிட்ட இருக்கு. குறித்தா இன்னும் விழிப்புணர்வு வராத சாதாரண மனிதர்களுக்குள்ள இந்த குண்டலினி சக்தி எப்படி இருக்கு, எப்படி அது செயலற்று இருக்குன்னு அவங்க விளக்கும்போது ஒரு உருவகத்தை சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு பாம்பு தன்னைத்தானே முழுசா சுருட்டிக்கிட்டு தன்னோட வாழைய தன்னோட வாய்க்குள்ள வச்சு கவ்விக்கிட்டு அசையாம படுத்திருக்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க கூட இந்த படத்தை எங்கேயாவது பார்த்திருக்கலாம். இதுக்கு மேற்கத்திய மரபுல ஒரு பேர் இருக்கு, ஊரோபோரஸ் சிம்பல் அப்படின்னு.
ஓரோபோரஸ், தன் வாலை தானே கவ்வும் பாம்பு. ஆமா, கேட்டிருக்கேன், பார்க்கவும் செஞ்சிருக்கேன். ஆனா இது கேட்கவே ஒரு மாதிரி விசித்திரமா ஒரு முரண்பாடா இருக்குல்ல. ஒரு உயிர் தன்னோட ஒரு பகுதியை எப்படி உண்ண முடியும்?
அந்த முரண்பாடு தான் இங்க விஷயமே. அதோட பொருள் என்னன்னா, சாதாரண நிலையில, அதாவது விழிப்புணர்வற்ற நிலையில இருக்கிற மனிதர்கள் ஒரு விதமான முடிவே இல்லாத சுழற்சிக்குள்ள சிக்கியிருக்காங்க. ஒரு மயக்க நிலை, ஒரு குழப்பம், ஒரு உணர்வற்ற தன்மைன்னு சொல்லலாம். தங்களுக்குள்ளேயே அவங்க சுத்தி சுத்தி வராங்க. எங்க ஆரம்பிக்கிறோம் எங்க முடிக்கிறோன்னே தெரியாம அந்த பாம்பு மாதிரி ஆரம்பமும் முடிவும் ஒன்னா சேர்ந்து ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு வழி தெரியாம இருக்காங்க.
அவங்களோட சக்தி வந்து அவங்களுக்குள்ளேயே முடங்கி கிடக்குது.
அப்போ இது ஒரு மாதிரி தன்னைத்தானே சிறைப்படுத்திக்கிட்ட நிலை மாதிரி, தன்னாலேயே தனக்கு போட்டுக்கிட்ட ஒரு ஜெயில் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க, கரெக்ட். தனக்குள்ளேயே ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்து அதுக்குள்ளேயே மடிந்து போற ஒரு நிலை. இதுதான் அந்த சுருண்டு படுத்திருக்கிற பாம்பு உணர்த்துற விஷயம்.
கதையோட ஒரு பகுதி தானே. குண்டலினி சக்தி எப்பவுமே இப்படியே இருக்காதில்ல. அது விழிப்படைஞ்சு மேல எழும்பும்போது அதோட சித்தரிப்பு மாறுது இல்லையா? நான் பார்த்தது வரைக்கும் ஒன்னு செங்குத்தா நிக்கிற ஒத்த பாம்பா காட்டுவாங்க, இல்லனா ரெண்டு பாம்பு ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு மேல எழற மாதிரி காட்டுவாங்க. இது அந்த மயக்க நிலையில இருந்து விடுபட்டு சக்தி மேல போறத குறிக்குதுன்னு நினைக்கிறேன். சரிதானே?
முற்றிலும் சரி. அந்த ஊரோபோரஸ், அதாவது வாலை கவ்வி இருக்கிற நிலை வந்து சாதாரண மனிதனோட உறங்கு நிலை, இல்ல அறியாமை நிலைன்னு சொல்லலாம். எப்போ அந்த பாம்பு தான் வாலை விடுவிச்சு தலையை உயர்த்தி நிக்குதோ அதுதான் குண்டலினி விழித்து எழுகிற நிலை. அதுதான் ஆன்மீக விழிப்புணர்வுக்கு ஆரம்ப புள்ளி. ஒத்த பாம்பா மேல போறது சக்தியோட நேரான பயணம். இரட்டை பாம்பா பின்னி எழும்புறது வந்து இடகலை பிங்கலைங்கிற நாடிகள் சமநிலையா உயர்றத குறிக்கும். ஆனா அடிப்படை என்னன்னா அந்த சுய சுழற்சியிலிருந்து, அந்த வட்டத்திலிருந்து வெளியே வர்றது.
சரி, இந்த வாலை தானே சாப்பிடுற பாம்புங்கிறது வெறும் ஒரு தத்துவ குறியீடு தானா, இல்ல கற்பனையா, இல்ல இதுக்கு நிஜ உலகத்துல ஏதாவது உதாரணம் இருக்கான்னு யோசிக்கிறப்போ ஒரு ஆச்சரியமான அதே சமயம் கொஞ்சம் ஷாக்கான ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. சமீபத்துல பென்சில்வேனியால ஒரு ஜூல, மிருகக்காட்சி சாலையில ஒரு பாம்பு நிஜமாவே தான் வாழைத்தானே கடிக்க ஆரம்பிச்சு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முழுங்க தொடங்கிடுச்சு. அதோட வால் கிட்டத்தட்ட முக்கால்வாசி வயித்துக்குள்ள போயிடுச்சுன்னு சொன்னாங்க. கடைசியில அங்க இருந்த ஊழியர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதேதோ பண்ணி அந்த பாம்போட வாயிலிருந்து வாலை எடுத்து அதை காப்பாத்திருக்காங்க.
ஆமா, நான் கூட இதை பத்தி படிச்சேன். இது விலங்கியல் விஞ்ஞானிகளுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு குழப்பத்தையும் கொடுத்துருக்கு. பாம்புகள் ஏன் இந்த மாதிரி நடந்துக்குதுங்கிறதுக்கு இன்னும் ஒரு உறுதியான தெளிவான சயின்டிபிக் காரணம் கிடைக்கல. ஆனா சில ஊகங்கள் இருக்கு. எப்படின்னா, பாம்புகள் ரொம்ப மன அழுத்தத்துல இருந்தா இல்ல ரொம்ப குழப்பத்துல இருந்தா இப்படி செய்யலாம்னு சொல்றாங்க. இல்லனா அது இருக்கிற இடம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப சூடா இருந்தா அதோட சுய உணர்வு, அதாவது எது தன்னோட உடம்பு எது வெளியில இருக்கிற பொருளுங்கிற அந்த பாகுபாடு அது கொஞ்சம் மழுங்கி போகுதாம். அதனால தன் வாலையே தப்பா தனக்கான இறைன்னு நினைச்சு சாப்பிட தொடங்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு. ரொம்ப நாள் பட்னியா இருந்தாலும் இப்படி நடக்கலாம்னு சொல்றாங்க.
அப்போ ஒரு மாதிரி சுயநினைவு இழப்பு இல்ல ஒரு தீவிரமான குழப்பம் வரும்போது தனக்கு எது நல்லது கெட்டதுன்னு அந்த பகுத்தறியற திறன் இல்லாம தன்னுடைய ஒரு பகுதியே அது தனக்கு எதிரியா இல்ல உணவா பார்க்க தொடங்குது. எவ்ளோ ஒரு விசித்திரமான நிலை இது. அதே சமயம் வருத்தமாவும் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த நிஜ சம்பவம் இருக்கே, இது நம்ம சித்தர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே சொன்ன அந்த குறியீட்டோட ஆழத்தை நமக்கு இன்னும் நல்லா புரிய வைக்குது.
சுய உணர்வில்லாதப்போ, ஒரு மயக்க நிலையில இருக்கும்போது, ஒரு உயிர் தனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு அறியாம தனக்குத்தானே எப்படி தீங்கு செஞ்சுக்கும், எப்படி தன்னைத்தானே அழிச்சிக்க முயற்சி பண்ணுங்கிறதுக்கு இதை விட ஒரு நேரடியான தத்ரூபமான உதாரணம் இருக்க முடியாது.
கேள்விக்கு வருவோம். இந்த பாம்பு தன்னைத்தானே சாப்பிடுறதுக்கும் மனித வாழ்க்கைக்கும் நம்மளோட மனநிலைக்கும் என்ன தொடர்பு இருக்கு? சித்தர்கள் இத மனிதர்களுக்கு எப்படி பொருத்தி பார்த்தாங்க?
இதுதான்
இதுதான் இந்த மொத்த விவாதத்தோட மையப்புள்ளியே.
பாருங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிப்படையில ரெண்டு உலகம் இருக்கு. ஒன்னு நம்ம கண் முன்னாடி இருக்கிற புற உலகம். நம்ம வீடு, ஆபீஸ், நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க, நம்ம பார்க்கிற பொருட்கள், கேட்கிற சத்தங்கள், இது நிஜ உலகம். இன்னொன்று இருக்கு பாருங்க, அதுதான் அக உலகம். இது முழுக்க முழுக்க நம்ம மனசாலே உருவாக்கப்பட்டது. நம்ம நினைவுகள், நம்ம கனவுகள், நம்ம ஆசைகள், நம்ம பயங்கள், எதிர்காலத்தை பத்தின கற்பனைகள், போன காலத்தை பத்தின வருத்தங்கள், இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த அக உலகம்.
ஆமா, நிஜம்தான். பல நேரங்கள்ல வெளி உலகத்துல என்ன நடக்குதுங்கிறத விட இந்த உள்ளுக்குள்ள ஓடுற அக உலக சண்டைகள், கற்பனைகள் தான் நம்மள அதிகமா பாதிக்குது. நம்ம நேரத்தை எடுத்துக்குது. சில சமயம் அது நிஜ உலகத்தை விட ரொம்ப உண்மை மாதிரி கூட நமக்கு தோணும்.
துரதிருஷ்டவசமா பெரும்பாலான மனிதர்கள் இந்த நிஜ உலகத்தோட அந்த ஆழமான உண்மையான தொடர்பை விட்டுட்டு இந்த கற்பனையான அக உலகத்திலேயே அதிக நேரம் செலவு பண்றாங்க. மனசுக்குள்ளேயே ஒரு கோட்டை கட்டி அங்கேயே வாழ்ந்து அங்கேயே சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க. நிஜத்துல ஒரு பிரச்சனை வந்தா கூட அந்த பிரச்சனையை நேரடியா பாக்குறத விட அதை பத்தின மனக்கற்பனைகள்லயே மூழ்கி போயிடுறாங்க.
ஓ, அப்போ நீங்க சொல்ல வர்றது புரியுது. எப்படி அந்த பென்சில்வேனியா பாம்பு குழப்பத்துல தன் வாலைத்தானே இரைன்னு தப்பா நினைச்சு சாப்பிட்டுச்சோ, அதே மாதிரி மனிதர்கள் தங்களுக்குள்ளேயே வர்ற எண்ணங்களை, கற்பனைகளை, ஆசைகளை, பயங்களை எல்லாம் இதுதான் உண்மை, இதுதான் நான்னு ரொம்ப தீவிரமா நம்பி அதையே உண்டு வாழ்றாங்க. அந்த மன ஓட்டங்கள்லயே தங்களை தொலைச்சிடுறாங்க இல்லையா?
100க்கு 100 உண்மை. இது ஆரம்பத்துல ஒரு போதை மாதிரி, ஒரு கற்பனை இன்பம் மாதிரி இருக்கலாம். மனசுக்குள்ளேயே ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சு சந்தோஷப்படுறது, இல்ல ஒரு சோகமான விஷயத்தை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறது. ஆனா தொடர்ந்து இப்படியே மனசோட கற்பனைகளையே உண்டு வாழும்போது போக போக அந்த கற்பனைகளே, அந்த எண்ணங்களே நமக்கு எதிரியா மாறி மன அழுத்தம், பயம், அப்புறம் மன நோய்கள், ஏன் வாழ்க்கையில பல சிக்கல்களையும் உருவாக்குது. அந்த பாம்பு எப்படி தன் வாலை சாப்பிட்டு தனக்குத்தானே துன்பத்தை உண்டாக்கிக்கிச்சோ, அதே மாதிரி மனிதர்கள் தங்கள் எண்ணங்களையே திரும்ப திரும்ப உண்டு ஒரு கட்டத்துல மனநோயாளியா மாறுற நிலைக்கு போயிடுறாங்க. இது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் ஒரு செயல்முறை மாதிரி ஆயிடுது.
ஆமா, அந்த காணொளியில கூட சில மனநோய்கள் பத்தி மனநல மருத்துவர்கள் சொல்றதா குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, நவீன மனநல மருத்துவர்கள் கூட சில தீவிரமான மனநோய்களுக்கு, உதாரணமா OCD, அதாவது எண்ணச்சுழல் நோய், இல்லனா ஸ்கிசோஃப்ரீனியா மாதிரி மனச்சிதைவு நோய்களுக்கு கூட இந்த கற்பனை உலகத்திலிருந்து, அதாவது தன் மன ஓட்டங்களிலிருந்து விடுபட முடியாத ஒரு தன்மை, அது ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. அவங்க உருவாக்குன அந்த கற்பனை உலகமே அவங்களுக்கு நிஜ மாதிரி ஆயிடுது. நிஜத்துக்கும் கற்பனைக்கும் உள்ள வித்தியாசத்தை அவங்களால உணர முடியாம போகுது. இதுதான் நம்ம சித்தர்கள் குறியீடா சொன்ன அந்த தன் வாலை தானே உண்ணும் நிலை. இது ஒரு ஆரோக்கியமான நிலை இல்ல, இது ஒரு நோய் நிலை, அறியாமையோட உச்சகட்டம்.
அப்பப்பா, இது எவ்வளவு ஆழமான ஒரு பார்வை. அப்போ இந்த ஒரு மாதிரி ஆபத்தான மயக்க நிலையிலிருந்து, இந்த சுய நுகர்வு, அதாவது தன்னைத்தானே அழிக்கும் தன்மையிலிருந்து விடுபடணும்னா அதுக்கான முதல் படி என்னவா இருக்க முடியும்? ரொம்ப சிம்பிளா யோசிச்சா அந்த பாம்பு என்ன செய்யணும்? அது தன் வாயில இருக்கிற தன் வாளை முதல்ல எடுக்கணும். அதுதான் முதல் ஸ்டெப் இல்லையா?
மிக அருமையா சொன்னீங்க. அதுதான் முதல் படி. ஒரு மனிதன் எப்போ தன்னோட கற்பனை உலகத்திலிருந்து, தன் மனசோட அந்த விடாத பிடியிலிருந்து, அந்த எண்ணச் சுழல்களிலிருந்து தன்னை விடுவிக்க ஆரம்பிக்கிறானோ, அந்த முதல் கணம்தான் அவனுக்குள்ள உறங்கி கிடந்த குண்டலினி சக்தி விழிக்கத் தொடங்கியதுங்கிறதுக்கான அறிகுறி. அதுவரை இருந்த அந்த உணர்வற்ற தன்மையிலிருந்து உணர்வு தன்மைக்கும், அறியாமையிலிருந்து அறிவு நிலைக்கும், மயக்கத்திலிருந்து விழிப்பிற்கு அவன் உயர்கிறான். இனிமேல் அந்த பாம்பு தன் வாலை விடுவித்த பிறகு மறுபடியும் சுருண்டு படுக்கவோ வாலை கவ்வவோ முயற்சிக்காது. அப்படி செஞ்சா அது திரும்பவும் அந்த அறியாமை நிலைக்கே, மயக்க நிலைக்கே போறது மாதிரி அர்த்தம்.
சரி, இந்த வாலை விடுவிக்கிற செயல் இருக்கே, இத வந்து நம்ம உடம்புல சொல்ற சக்கரங்களோட தொடர்பு படுத்த முடியுமா? குறிப்பா ஏதாவது ஒரு சக்கரத்தோட இத ஒப்பிட முடியுமா?
நிச்சயமா. சித்தர்கள் வந்து இந்த வாலை விடுவிக்கும் செயலை, அதாவது மனதோட அந்த அடிப்படை பிடியிலிருந்து விடுபடும் அந்த முதல் படியை மூலாதார சக்கரத்தை கடப்பதோட ஒப்பிடுறாங்க. மூலாதாரங்கிறது நம்ம உடலின் முதுகுத்தண்டின் அடியில ஆசனவாய்க்கு பக்கத்துல இருக்கிறதா சொல்ற முதல் சக்கரம். இது வந்து நிலம் தத்துவத்தோட தொடர்புடையது. அப்புறம் உடல் சார்ந்த அடிப்படை தேவைகள், அதாவது சாப்பாடு, தூக்கம், அப்புறம் சிற்றின்பம், உலகப் பொருட்கள் மேல உள்ள பற்று, பாதுகாப்புணர்வு, இது எல்லாத்தோடையும் தொடர்புடையது. இந்த அடிப்படை நிலையிலிருந்து, அதாவது தன்னைத்தானே உண்ணும் அந்த சுழற்சி நிலையிலிருந்து விடுபட்டு அந்த வாலை வாயிலிருந்து எடுக்கும்போது தான் சக்தி மேல் நோக்கி நகர ஆரம்பிக்குது. அதுதான் விழிப்போட உண்மையான ஆரம்பம்.
அப்போ குண்டலினி விழிப்புக்கு முதல் தேவையே மனசோட இந்த சுழற்சியிலிருந்து, அதோட பிடியிலிருந்து விடுபடுவதுதான். அது நடந்தாதான் அடுத்த கட்டமே சாத்தியம்.
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்லணும்னா சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனிதன் தன் வாயில வச்சு கவ்வி பிடிச்சிருக்கிற அந்த வால் எதுன்னா அது வேற ஒன்னும் இல்ல, அவனுடைய மனம்தான். பாம்புக்கு அதோட வால் எப்படி அதோட உடம்போட ஒரு நீட்சி, ஒரு பகுதியோ, அதே போல மனம் மனிதனோட ஒரு பகுதி.
ஆனா அறியாமையில இருக்கிற மனிதன் அந்த மனதையே தனக்கு உணவா நினைச்சு அதையே சாப்பிட்டு வாழ்ந்து தனக்குத்தானே துன்பத்தை தேடிக்கொள்கிறான்.
சரி, மனதின் பிடின்னு சொல்றீங்க. மனிதர்கள் இந்த மனதை எப்படி பிடிச்சிருக்காங்க? இத இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்மள பலருக்கு மனசில்லாம எப்படி இயங்க முடியும், மனசு கட்டுப்படுத்துறது தானே முக்கியம்னு ஒரு கேள்வி இயல்பாவே வருமே.
இது ரொம்ப சரியான நடைமுறைக்கு ஏத்த கேள்வி. சித்தர்கள் சொல்றபடி நாம இரண்டு விதமா இந்த மனதை கெட்டியா பிடிச்சிருக்கோம். ஆனா இரண்டுமே பிடிதான். ஒன்னு, மனசுல என்னென்ன எண்ணங்கள் ஓடுதோ அந்த எண்ண ஓட்டங்களோடயே சேர்ந்து நாமும் ஓடுவது. அது காட்டுகிற கற்பனைகள், ஆசைகள், பயங்கள், சந்தேகங்கள் எல்லாத்துலயும் அப்படியே முழுசா மூழ்கி போறது. நான் இப்படிப்பட்டவன், எனக்கு இது வேணும், இது நடந்தா நல்லா இருக்கும், ஐயோ அப்படி நடந்துருமோன்னு மனசு சொல்ற ஒவ்வொரு கேரக்டருக்குள்ளேயும் நாமே ஒரு கேரக்டரா மாறி வாழ்றது. இது ஒரு வகை பிடி. மனசோட அப்படியே ஒன்றி போறது.
சரி, இது ஒரு வகை. இது நம்மள நிறைய பேர் செய்யறது தான். இன்னொரு வகை என்ன?
இன்னொரு வகை இதுக்கு நேர் எதிரா தோணலாம். ஆனா இதுவும் பிடிதான். அது என்னன்னா மனசோட சண்டை போடுறது, போராடுறது. இந்த கெட்ட எண்ணம் வரக்கூடாது, நான் ஏன் எப்படி நெகட்டிவா நினைக்கிறேன், மனசை எப்படியாவது அடக்கணும், இந்த ஆசையை ஒழிக்கணும்னு மனசோடய மல்லு கட்டுறது. இதுவும் மனதை இறுக பிடித்திருக்கிற நிலைதான். ஏன்னா இங்கேயும் உங்களுடைய முழு கவனமும் சக்தியும் மனசின் மேலதான் இருக்கு. நீங்க மனசோட ஒன்றி போனாலும் சரி, மனசோட சண்டை போட்டாலும் சரி, ரெண்டு நிலையிலையுமே மனசு தான் உங்களுடைய செயல்பாடுகளின் கவனத்தின் மையமா இருக்கு. நீங்க அதை விட்டு விலகவே இல்லை, அதை கடந்து போகல.
ஆஹா, இது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். மனசோட போறதும் பிடிதான், மனசை எதிர்க்கிறதும் பிடிதான்னு சொல்றீங்க. அப்போ ரெண்டுமே அந்த வாலை கவ்வுற மாதிரி தான் வருது.
இன்னும் ஒரு படி ஆழமா பார்த்தா சித்தர்கள் இந்த மனதுக்கு ஒத்த வால் இல்ல, ரெட்ட வால் இருக்குன்னு சொல்றாங்க. பாம்போட நாக்கு எப்படி ரெண்டா பிளந்திருக்கோ அதே மாதிரி நம்ம மனசுக்கும் ரெண்டு வால் இருக்குதான். அதுதான் வெறுப்பு மற்றும் வெறுப்பு, அதாவது அட்டாச்மெண்ட், அவர்ஷன்.
ரெண்டு வாளா? விருப்பு வெறுப்பு. அது எப்படி வாளா இருக்க முடியும்? கொஞ்சம் புரியலையே.
கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு வால் என்னன்னா நமக்கு பிடிச்ச எண்ணங்கள், ஆசைகள், மனுஷங்க, பொருள்கள், சுகங்கள், இது எல்லாத்தையும் கெட்டியா பிடிச்சுக்கிறது. இது எனக்கு வேணும், இது இல்லாம என்னால இருக்க முடியாது, இதுதான் சந்தோஷம்னு அதை இறுக கவ்விக்கிறது. இது விருப்புங்கிற வால். சரி, ஒருவேளை நீங்க ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு ஞானம் வந்து சரி இந்த விருப்பத்தை எல்லாம் விடணும்னு முடிவு பண்ணி அந்த விருப்பங்கிற வாலை வாயிலிருந்து எடுத்துட்டீங்கன்னு வைங்க. உடனே என்ன பண்ணுவீங்க தெரியுமா?
என்ன பண்ணுவோம்?
உடனே இன்னொரு வாலை தேடி பிடிச்சுக்குவீங்க. அதுதான் விருப்புங்கிற வால்.
எதை நீங்க விரும்பி பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதை விட்ட உடனே அதன் மேல ஒரு வெறுப்பை காட்டுவீங்க. இல்லனா மொத்தமா இந்த உலகத்தின் மேல, வாழ்க்கையின் மேல, மனிதர்கள் மேல ஒரு வெறுப்பை பிடிச்சுக்குவீங்க. எல்லாமே மாய, எல்லாம் பொய்யு, எனக்கு எதுவுமே வேண்டாங்கிற பேர்ல ஒரு வெறுப்புணர்ச்சியை கெட்டியா பிடிச்சுக்குவீங்க. ஆக எப்படி பார்த்தாலும் ஒன்னு விருப்பங்கிற வாளோட பிடியில இருக்கும், இல்லனா வெறுப்புங்கிற வாளோட பிடியில இருக்கும். எப்படியாவது ஒரு வாளை கடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். மனதின் இந்த இரட்டை பிடியிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்போ பற்றை பற்றினாலும் சரி, வெறுப்பு பற்றினாலும் சரி, ரெண்டுமே மனதின் பிடிதான், ரெண்டுமே அந்த ஊரோபோரஸ் நிலைதான். அப்போ இதுல இருந்து விடுபடுறதுக்கு வழி என்ன? மனதை என்னதான் செய்யறது?
இங்க தான் சித்தர்களோட அணுகுமுறை ரொம்ப தனித்துவமா இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இப்போ இருக்கிற நவீன சைக்காலஜி மாதிரி மனசை ஆழமா அனலைஸ் பண்றது, அதோட வேரை தேடி போறது, அதோட பிரச்சனைகளை அலசி ஆராயறது, இது அவங்களோட வழி இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் மனம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது வெறும் குப்பை மாதிரி. அதுல என்ன இருக்கு? பழைய நினைவுகளோட குப்பை, தேவையில்லாத எண்ணங்களோட குப்பை, நிறைவேறாத ஆசைகளோட குப்பை, அடுத்தவங்கள பத்தின அபிப்பிராயங்களோட குப்பை, இப்படிதான் இருக்கு. ஒரு குப்பை தொட்டிய கிளறினா என்ன வரும்? இன்னும் நாத்தம் தான் அதிகமாகும், இன்னும் குப்பைகள் தான் மேல வரும். அதனால சித்தர்களுடைய போதனை என்னன்னா, மனதை ஆராய்ச்சி செய்து நேரத்தை வீணாக்காத, அதை கடந்து செல், அதை பொருட்படுத்தாமல் இரு, அந்த பிடியை முழுமையா விடு, குப்பையை கிளறாத, குப்பையை கடந்து போ.
பார்வை புரட்சிகரமான பார்வைன்னு கூட சொல்லலாம். மனதை பத்தின நம்ம வழக்கமான சிந்தனைகளிலிருந்து இது ரொம்பவே மாறுபடுது.
அப்போ எப்ப ஒருத்தர் இந்த விருப்பு வெறுப்புங்கிற இரட்டை வாலிலிருந்து, அதாவது ஒட்டுமொத்தமா மனதின் பிடியிலிருந்து, அது ஒன்றி போவதாக இருந்தாலும் சரி, எதிர்த்து போராடுவதாக இருந்தாலும் சரி, தன்னை முழுமையா விடுவிக்கிறாரோ, மனதின் அந்த ஆதிக்கத்திலிருந்து வெளியே வருகிறாரோ, அந்த நிலையை தான் ஞான நிலை, விழிப்பு நிலைன்னு சித்தர்கள் சொல்றாங்க.
அந்த பாம்பு தன் வாலை முழுமையா விட்டுட்டு தலையை நிமிர்த்தி அந்த சுழற்சியை உடைச்சு மேல் நோக்கி பாக்குற மாதிரி ஒரு நிலை. கரெக்டா?
அதேதான். அந்த வாலை கீழே விட்டு விட்டு தலையை உயர்த்தி சக்தியை கீழ்நிலையான மூலாதாரத்திலிருந்து, அந்த சுய நுகர்வு நிலையிலிருந்து மேல் நோக்கி புருவமத்திக்கு, அதாவது ஆக்ஞா சக்கரத்திற்கு உயர்த்துவதுதான் மனிதன் செய்யக்கூடியதிலே உச்சபட்சமான செயல், மகத்தான செயல்னு சித்தர்கள் சொல்றாங்க. இதுதான் குண்டலினின் உண்மையான மேல் நோக்கிய பயணம். வாளை விடுவிப்பது முதல் படி, சக்தியை மேலேற்றுவது அதோட தொடர்ச்சி.
அப்போ நம்ம அனுபவிக்கிற சந்தோஷங்கள், இன்பங்கள் எல்லாமே மனசுக்குள்ளதானே நடக்குது. அது கூட அந்த வாள உண்பது மாதிரி தானே சொல்றீங்களா? அப்போ உண்மையான இன்பம்னா என்ன? அது எங்க இருக்கு?
சித்தர்களோட பார்வை அதுதான். மனதாலே, மனதுக்குள்ளேயே நாம அனுபவிக்கிற இன்பங்கள் எல்லாமே, அது பொருளால் வர்ற இன்பமா இருக்கலாம், புகழால் வர்றதா இருக்கலாம், உறவுகளால் வர்றதா இருக்கலாம், இது எல்லாமே அந்த வாலை உண்பது போலத்தான்.
ஆரம்பத்துல அந்த எண்ணம், அந்த கற்பனை, அந்த அனுபவம் இனிப்பா இருக்கலாம். ஆனா அந்த இனிப்புக்காக நாம எதை சாப்பிடுறோம்? நம்மளையே தான். அதனால தான் எவ்வளோ பெரிய இன்பமா இருந்தாலும் மனதின் வழியாக அதை அனுபவிக்கும் போது அது ஒரு கட்டத்துல அழுத்து போகுது. இல்லன்னா அதுவே வலிய தருது. இல்லன்னா அதை இழந்துடுவோமோங்கிற பயத்தை தருது. ஏன்னா அதோட வேர் வந்து நம்ம அறியாமையில இருக்கு.
ஆமா, ஏன்னா நாம நம்மளோட சொந்த வாலையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி தீராது, கடைசியில வேதனை தான் மிஞ்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரியா புடிச்சுங்க. உண்மையான இன்பம், உண்மையான அமைதி, உண்மையான நிறைவுங்கிறது மனதை கடந்த ஒரு நிலையில இருக்கு. மனதின் பிடியில் இல்லாத, மனதின் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில இருக்கு. இந்த உயர்ந்த நிலையை தான் ஞானிகள் சமாதி நிலை, இறைவனோடு இரண்டர கலத்தல், முக்தி, விடுதலை, பேரின்பம்னு பல பேர்கள்ல சொல்றாங்க. இது மனம் சுத்தமா இல்லாத நிலை இல்ல, ஆனால் மனதின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட நிலை. மனம் ஒரு கருவியா இருக்கும், ஆனா எஜமானனா இருக்காது.
ஆக இந்த நீண்ட ஆழமான அலசலோட கடைசியில நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, குண்டலினி சக்தியோட அடையாளமான பாம்பு, குறிப்பா தன் வாலை தானே கவ்வியிருக்கும் அந்த ஊரோபோரஸ் சின்னம் என்பது, சாதாரண மனிதன் தன் மனசோட கற்பனைகளுக்குள்ளேயே, தன் விருப்பு வெறுப்புகளுக்குள்ளேயே சிக்கி, தன்னைத்தானே அறியாமல் ஒரு முடிவற்ற சுழற்சியில் உழன்று, சில சமயம் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் ஒரு விழிப்புணர்வற்ற நிலையை குறிக்குது.
ஆமாம், மிக சரியா தொகுத்தீங்க. இதிலிருந்து விடுபட்டு, மனதின் பிடியை விட்டு, அந்த வாளை வாயிலிருந்து எடுத்து விட்டு, விழிப்புணர்வை நோக்கி சக்தியை கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்த்துவதுதான் உண்மையான ஆன்மீக பயணம். இதுதான் குண்டலினி சக்தியின் மேல் நோக்கிய பயணம். அறியாமையிலிருந்து ஞானத்துக்கான பயணம். இது ஏதோ பழங்காலத்து சின்னம், தத்துவ புத்தகங்களை மட்டும் படிக்கிற விஷயம் இல்ல. இது உங்களுடைய, என்னுடைய, நம்ம எல்லாரோட அன்றாட மனநிலைக்கும் வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடிய மிக மிக ஆழமான ஒரு உளவியல் உண்மை, ஒரு ஆன்மீக வழிகாட்டி.
நிச்சயமா இந்த அலசல் மூலமா குண்டலினி பாம்பின் ஒரு முக்கியமான ரகசியத்தை, அதோட ஆழமான உளவியல் ஆன்மீக பொருளை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுகிட்டோம்னு நம்புறோம். சரி, இந்த ஆய்வு இங்க முடியுது. ஆனா இது உங்களுக்கான ஒரு சிந்தனை விதைய தூவி விட்டு செல்லுது. நீங்க உங்களுடைய மனதை, உங்களுடைய எண்ணங்களை எந்த அளவுக்கு கவ்வி பிடித்திருக்கிறீர்கள்? அந்த விருப்பு வெறுப்புங்கிற இரட்டை வால்ல எந்த வாலை நீங்க ரொம்ப இறுக்கமா பிடிச்சிருக்கீங்க? அந்த பிடியிலிருந்து விடுபடுவதை பத்தி, அந்த வாலை வாயிலிருந்து எடுப்பதை பத்தி நீங்க எப்பவாவது உண்மையா யோசிச்சதுண்டா? அல்லது அந்த பிடியிலேயே இருப்பது உங்களுக்கு வசதியா இருக்கா? இதை நீங்களே உங்களுக்குள்ள கேட்டு கொஞ்சம் சிந்திட்டு பாருங்கள். மீண்டும் வேறொரு ஆழமான தேடல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.